மாமா நான் சொன்னல அவன் தான். மாமா அவன் தங்கச்சி தான் மாமா லவ் பண்றேன். நீ தான் எப்படியாச்சும் பேசி முடிவு பண்ணுவாமா. நீ போகலன்னா நான் விஷத்தை குடிச்சிருவேன். போ மாமா.
எதுக்கும் நீ அந்த முக்குல போய் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு நின்னு.
சரி
போ. தம்பி,
என்ன
என் மாப்பிள்ள உங்க தங்கச்சியை லவ் பண்றான்.
என்னது, ஏன் தங்கச்சி லவ் பண்ற?
என்ன என்ன மாமா வாழ பேசி எல்லாம் முடிக்கணும்ல, இது லேட் ஆக தான் செய்யும்.
அவனுக்கு நேரா அடி வாங்கின தெரியக்கூடாது. பொண்ணோட அண்ணன் உன்னை பார்க்கணுங்கிறாப்புல.
என்ன மாமா சொல்ற? அதுக்குள்ளே ஒத்துக்கிட்டாங்களா?
பேசுனது யாரு? உன் மாமன்ல.
ஆ இந்தா போறேன்.
அப்பாடி,
A few moments later.
ஐயோ மாமா என்னைய கோர்த்து விட்டியல, இரு அவனை என்ன பண்றேன்னு பாரு.
மாப்பிள்ளை போய் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஆ வரேன்.
ஆ மாமா எல்லாம் பேசியாச்சு. பவுனு விஷயமா பேசணுமா, உன்னை வர சொல்றான்.
என்ன சொல்றான்? பவுனு விஷயமா பேசணுமா? என் பிட்ட எனக்கே போடுறியா?